கும்பராசியில் ராகு சனி இணைவு இந்த ஆண்டு மே 11ஆம், அதாவது ஏற்கனவே நேற்றிலிருந்து ஆரம்பிச்சிருச்சு.
ம். ம்.
ஏற்கனவே சனி கும்பராசியில் அமர்ந்திருக்கிறார். இந்த ஆண்டு வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி நடைபெறவில்லை. அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ கும்பத்தில் தான் சனி அமர்ந்திருக்கிறார்.
ம்.
இப்போ நேற்று மாலை 4:08 ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பராசிக்கு சனியுடன் இணைவு.
ம்.
இப்ப இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த சனி ராகு இணைவு நல்லது செய்யுமா? என்ன சார், பாவ கிரகம் ராசியில அமர்ந்திருக்கு, ஏற்கனவே ரொம்ப பிரச்சனை நம்ம போயிட்டு இருக்கிறோம், ஏழரை சனி தாக்கம் இருக்கு, ஏகப்பட்ட காரிய தடைகள் ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்போ ராகு வேற சேர்ந்துட்டாரே, இந்த டயத்தை நம்ம நல்ல விஷயமா எடுத்துக்கிறதா இல்ல பிரச்சனைகள் அதிகமாகும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறதா? இதுதான் நிறைய பேருக்கான கேள்வி. இதுல திருமணமும் அடங்கும், சரிங்களா?
ம். ம்.
திருமணமும் அடங்கும். ஏன்னா திருமணத்திற்கு வரன் தேடி இருப்பவங்களும் கும்பராசியில உண்டு. அப்ப அவங்க கூடுதலா குழப்பம் அடைவாங்க. ஏன்னா ஒரு பாவகிரகம் இருக்கிறப்ப இவ்வளவு பிரச்சனை, இதுல ராகு வேற இணைவு, சனியுடன் ராகு இணைவு கும்பராசியில.
ம். ம்.
ஏற்கனவே வரன் பாக்குறதுல நமக்கு தோதான நமக்கு எதிர்பார்த்த வரன் அமையல, இப்ப பாவகிரகம் ராகு வேற இணைந்துட்டாரே சார், அப்ப எப்படித்தான் நமக்கு நல்ல காலம் பிறக்கும் அப்படித்தான் எல்லாரும் கேட்பாங்க.
ம். ம். ஆ.
அதற்கான விளக்கம் நான் கொடுக்குறேன் நண்பர்களே. இதுவரை இருந்த பிரச்சனைகள், இதுவரை இருந்த தடைகள், கும்பராசியினருக்கு இதுவரை இருந்த வேலை வாய்ப்பில் இருந்த பிரச்சனைகள், திருமண தடைகள் அனைத்தும் வந்து சுப நிகழ்வாக நடக்கும்.
ரைட். ரொம்ப நன்றி.
எப்ப நடக்கும் அதுதான் விஷயம்.
ம்.
எப்ப சார் நடக்கும்? இந்த செகண்ட் வரைக்கும் நல்லது நடக்கல கும்பராசியினருக்கு. இந்த செகண்ட் வரைக்குமே நீங்க நினைச்ச மாதிரி ஒரு தகவல் நடக்கல.
நன்
அப்போ இப்ப மட்டும் எப்படி சார் நடக்கும்? எந்த அடிப்படையில் நீங்க சொல்றதை நாங்க நம்புறது அப்படித்தானே நீங்க கேட்குறீங்க.
ஆமா.
அப்போ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. அதாவது இந்த ஒரு 11 நாள் 15 நாள் இன்றிலிருந்து வச்சுக்கிடுவோம். கரெக்டா மே 11ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடைபெற உள்ளது. அப்போ ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார்.
ம்.
இந்த பெயர்ச்சியின் காலம் கும்பராசியினருக்கு ஒரு மிக அற்புதமான காலம். என்ன காரணம்? அதாவது பொதுவா சனி ராகு இணைவு அப்படித்தான் நீங்க பாக்குறீங்க. ஆனா கும்பராசிக்கு மிதுனத்தில் அமர்ந்த குரு பகவான் 9ஆம் பார்வையாக கும்பராசியை பார்த்துருவார்.
அப்போ ம்.
அப்போ குரு பகவான் பார்வை பெற்ற கிரகமும் குரு பகவான் பார்வை பெற்ற ராசியும் மிகுந்த சுபத்தன்மை அடையும்.